வாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌசுபோத்பாஷிதாங்கம் புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம். சசங்கச்சக்ரம் சக்ரீடகுண்டலம் சபீதவஸ்திரம் சரசீருகேஷணம் சகாரவக்ஷஸ்தலசோபி கௌசுபம் நமாமி விஷ்ணும் சிரசா சதுர்புஜம். ஷாயாயாம் பாரிஜாதஸ்ய ஹேமசிம்மாசனோபரிஹி ஆசீனவம்புதஸ்யாமம் மாயதாட்சமலங்கிருதம் சந்திராணனம் சதுர்பாகும் ஸ்ரீவத்சாங்கிதவக்ஷசம் ருக்மிணி சத்யபாமாப்யாம் சகிதம் கிருஷ்ணமாஸ்ரயே. ஹரி ஓம். அன்பர்களே, மகாபக்த விஜயம் என்ற ஒரு தொகுப்பிலே நாம் பல்வேறு மகான்களுடைய, வடதேசத்து மகான்களுடைய திவ்யமான சரித்திரங்களை கண்டு ரசித்து வந்திருக்கிறோம். இப்பொழுது அதிலே 20ஆக வருபவர் பகிரம பட்டர். இந்த பகிரம பட்டருடைய ஊர் பைடனிபுரம், அதாவது பண்டரிபுரத்துக்கு அருகிலே உள்ள ஊர். இந்த பைடனிபுரத்தில் பல வகையான நிகழ்வுகள் நடந்திருக்கு. பல மகான்களுடைய சரித்திரத்தை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த பகிரம பட்டர் வளர்ந்தது, பிறந்தது, வளர்ந்தது எல்லாம் பைடனிபுரம். சாஸ்திரங்களிலும் கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்கினார். இந்து மத சாஸ்திரங்கள், சனாதன தர்மத்தில் உள்ள அத்தனை தர்ம சாஸ்திரங்களை எல்லாம் படித்து நல்ல பக்குவமான நிலையிலே கிட்டத்தட்ட 60 வயதிலே அவர் 60 வயதாகிவிட்டது. 60 வயது வரை சாஸ்திரங்களை படித்து அதன்படி நடந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி வந்தார். அந்த பகிரம பட்டர் ரொம்ப சாஸ்திரங்களிலே ரொம்ப ஊறி தினசரி தன்னுடைய கடமைகளை செய்து வந்து தினசரி அவருடைய கர்மாக்களை செய்கிறது, பூஜை பண்ணுறது, இப்படி பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு மனசில் அமைதி ஏற்படவில்லை. 60 வயது ஆகிவிட்டது. சாஸ்திரங்களை படித்து, சாஸ்திரம், வேதம், சாஸ்திரங்கள் எல்லாம் படித்தாலும் அவருடைய மனசில் அமைதி ஏற்படலை. ஒரு நாள் அவருடைய மனைவி சமையல் பண்ணி பரிமாறிக்கொண்டிருக்கிறாள். இவர் சாப்பிட்றார். சாப்பிடும்போது அதில் உப்பு குறைந்து விட்டது. சாப்பாட்டில் உப்பு கம்மி ஆயிடுது. உடனே கோபம் வந்து தன்னுடைய மனைவியை கண்ணாப்பிடான்னு திட்டுறார். என்ன சமையல் பண்ணியிருக்க, இப்படி இதை ஒரு நாய் கூட சாப்பிடாது என்று சொல்லி தன்னுடைய மனைவியிடம் கடுமையாக சண்டை போடுறார். அவர் மனைவி 60 வயசு ஆயிடுத்துனா எப்படி இருக்கும் அந்த மனைவிக்கு? அவ திரும்ப கேட்குறா, என்ன சுவாமி இத்தனை சாஸ்திரமெல்லாம் படிச்சிருக்கேங்கிறீங்க, இவ்வளவு நாளாயும் உங்களுக்கு இன்னும் பக்குவம் வரலையே, நாக்கு அடக்க முடியலையே, என்ன படித்து என்ன பிரயோஜனம்? இனிமேல் வயசாகிடுத்து, பகவானை பற்றி சொல்லிக்கொண்டு கிடைச்சதாக சாப்பிட்டு போகிறத விட்டுட்டு இப்படி நாக்குக்கு அடிமையாக இருக்கீங்களேன்னு சத்தம் போடுறா. இது சாதாரண குடும்பத்தில் வர்ற சண்டை தான். அவர் அதையே ஞானோபதேசமாக எடுத்துட்டார். அம்மா நீ சரியாக தான் கேட்ட, எத்தனையோ சாஸ்திரங்களை படிச்சிருக்கேன், எத்தனையோ படித்தாலும் புலனடக்கம்ங்கிறது வேணும். என்னால் நாக்குக்கு ருசியாகி ஒரு நிமிஷம் ஒரு நாள் கூட என்னால் அந்த நாக்கினுடைய சுவையை என்னால் கட்டுப்படுத்த முடியலைன்னா நான் என்ன படித்து என்ன பிரயோஜனம் என்று சொல்லி வீட்டை விட்டு வெளியேறுகிறார். வெளியேறினவர் அப்போ நாம் படித்ததெல்லாம் நமக்கு பக்குவம் தரவில்லை என்றால் இந்த சாஸ்திரம், இந்த சடங்குகள் இதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி அப்படி போகிறார். போகும்போது அங்கே ஒரு இஸ்லாமியரை சந்திக்கிறார். சந்தித்த உடனே அவர் இஸ்லாமியராக மாறுறார். மாறி அந்த குர்ஆனில் உள்ள நடைமுறையை கடைப்பிடித்து கொஞ்ச நாள் 5 வேளை தொழுகிறது, அந்த முஸ்லீமாகவே மாறிவிடுகிறார். இப்போ அவருக்கு மன அமைதி கிடைச்சதுனால இப்பவும் கிடைக்கல. இன்னொன்று, இவர் சனாதன தர்மத்தில் உள்ள ஒரு சிறப்பு என்னென்னா, இந்து மதத்தில் உயிர் பலியை வலியுறுத்தாது. எந்த உயிரையும் வதைக்கக்கூடாதுங்கிறது சனாதன தர்மத்தில். ஆனால் அந்த முஸ்லீம் மதத்தில் இவர் எல்லாமே இறைவனுக்கு படைத்து விட்டு அந்த உயிரினத்தை கொன்று விடலாம். இப்போ அவங்க அந்த இறைவனுக்கு படைக்கிறதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லிவிட்டு ஒரு ஆடையோ கோழியோ வெட்டி சாப்பிட்டுருவாங்க. இவருக்கு அதுக்கு மனசு ஒப்பில்லை. இதற்கு நம்ம மதமே பரவாயில்லையேன்னு திரும்பி விடலாம் என்று தன்னுடைய பைடனிபுரத்துக்கு திரும்பி நான் சனாதன தர்மத்துக்கே திரும்புகிறேங்கிறார். அங்கே உள்ள அந்தணர்கள் அதை ஏற்றுக்கல. ஏன்னு கேட்டால், அந்த காலத்தில் ஒருத்தன் நம்முடைய மதத்தை விட்டு போயிட்டான்னா அல்லது சன்னியாசம் வாங்கி கொண்டால் ரெண்டுமே ஒன்று தான். நம்முடைய மதத்திலேருந்து போய்க்கிறது வெளி மதத்துக்கு போயிட்டாலும் சரி, அல்லது சன்னியாசம் வாங்கி கொண்டால் கூட அவனுடைய பிள்ளைகள் அல்லது அவனை சேர்ந்தவர்கள் எல்லாம் அவனுக்கு வந்து அவனை இறந்ததாக கருதி சிரார்த்தம் பண்ணிடுவாங்க. சிரார்த்தம் பண்ணி அவனை தலையை முழுகிடுவாங்க. இனிமேல் நீ அங்கே எங்கே வேணாலும் இருந்துக்கோ அப்படின்னு. அது மாதிரி சன்னியாசம் வாங்கும்போது அப்படி தான் அவங்களும் தன்னுடைய தாய் தந்தைகளுக்கு சிரார்த்தம் பண்ணி, ஏன்னா அப்புறம் அவங்க சன்னியாசிகளுக்கு எந்த நியமனமும் கிடையாது, அவ பெருமாளை பற்றி தான். அதனால் அவங்களுக்கு இந்த இதெல்லாம் மற்ற கர்மாக்கள்லாம் வேண்டியதில்லை சன்னியாசம் ஆகிட்டா. ஆகவே அவரெல்லாம் உனக்கு எல்லாமே தலையை முழுகியாச்சு, நீ நம்ம சொந்தக்காரன் கிடையாது, உன்னை விலகியாச்சு, நீ தான் முஸ்லீம் மதத்துக்கு போயிட்டேல, இனிமேல் உன்னை நான் சேர்த்துக்க மாட்டேன்னுறாங்க. இவர் பல வகையில் வாதாடி பார்க்குறாரு, அதை அவங்க யாரும் கேட்கல. இவர் இப்போ சனாதன தர்மத்தையும் கடைப்பிடிக்க முடியவில்லை, இவங்களோடையும் சேர முடியல, முஸ்லீம் மதத்தில் இஸ்லாமியராக இருக்கவும் இவருக்கு மனசு இல்லை. ஏன்னா அங்கே தொழுகை ஒன்றை தவிர மன அமைதிக்கு உண்டான வழி அங்கே கிடையாது. ஒரே ஒரு நூல் தான், குர்ஆன் தான், அது சொன்னபடி தான் நடக்கணும். இங்கே அப்படி கிடையாது. நமக்கு சைவம், வைஷ்ணவம், காந்தாரம், இப்படி காணபத்தியம், இப்படி எத்தனையோ இருக்குது. இதில் எதிரையான உள்ள இவருக்கு மனசு எது லைக்குதோ அதை போய்க்கலாம். ஆனால் குர்ஆன் முஸ்லீம் அப்படி கிடையாது, அவங்க விதித்த ஒரே வழியில தான் போய் ஆகணும். மன அமைதி இல்லாமல் இவர் அலைந்து கொண்டு இருக்கிறார். அப்பொழுது அந்த ஊரில் நாகநாதர்னு ஒரு மகா தபஸ்வி, அவர் அஷ்டமா சித்திகளும் தெரிஞ்சவர். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அஷ்டமா சித்திகள்னால் என்னென்னா 8 வகையான சக்தி.
ஒருத்தன் தொடர்ந்து தபஸோ தியானமோ செஞ்சான்னா அவனுக்கு தற்செயலாக அவனுடைய உடம்புல 8 வகையான சித்திகள் உண்டாயிடும். அது என்னென்ன சித்திங்கிறதுக்கு பல வகையான விளக்கங்கள் இருக்குது. தண்ணி மேலே நடக்கிறது, நெருப்புக்குள்ளே இருக்கிறது, இது மாதிரி பல வகையான சக்திகள், பறக்கிறது, தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கிறது, இது மாதிரி பல வகையான சித்திகள் அஷ்டமா சித்திகள்னு பேர். 8 வகையான சித்திகள் கைப்படும். அது அஷ்டமா சித்தி ஒருத்தன் வந்துட்டுனா ஒருத்தன் முற்றிய நிலை. அதுக்கப்புறம் ஞானம், ஞானங்கிறது வந்து தான் இந்த சித்தியெல்லாம் விட்டுடுவான். இது ஒவ்வொரு பரிபக்குவமான நிலை. இவர் அஷ்டமா சித்திகள் உள்ள அந்த நாகநாதருங்கிறத சந்திக்கிறார். அந்த அஷ்டமா சித்தி உள்ளவங்க உயிர் கூட மறுபடியும் எழுப்ப முடிய, உயிரை போக்கக்கூடிய சக்தியும் உண்டு, எழுப்பக்கூடிய சக்தியும் உண்டு. அதுவும் ஒரு சித்தி. அதில் இவர் அவரை சந்தித்து தான் இஸ்லாமியரானதாகவும் இப்படி அந்தணர்கள் இவர்களை பகிஷ்கரித்து விட்டார்கள் என்ற கதையெல்லாம் சொல்கிறார். சொல்லி எனக்கு மனசு சரியில்லை, மறுபடியும் இந்த தர்மத்தை ஏற்றுக்கிறணும், ஆனால் நான் சாஸ்திரப்படியே வாழ்ந்துட்டேன், சாஸ்திரப்படி 3 வேளை எல்லாம் சந்தியாவந்தனம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது எல்லாம், ஆனால் என்னுடைய மனசுக்கு அமைதி கிடைக்கவில்லை, இதுக்கு என்ன காரணம்னு கேட்குறார். உடனே அந்த அஷ்டமா சித்திகள் கைப்பற்ற அந்த நாகநாதர் அவரை ஒரு கம்பு எடுத்து அடிக்கிறார். அடித்த உடனே இவர் சுருண்டு விழுந்து கிட்டத்தட்ட இறந்து விடுகிறார். இப்போ தன்னுடைய அஷ்டமா சித்தியினுடைய இதனால மறுபடியும் உயிர் கொடுக்குறார். இப்போ இவருக்கு மறுபிறவி மாதிரி எழுந்து வணங்கி நிற்கிறார். அப்போ இவர் சொல்கிறார், இப்போ நான் உனக்கு உபதேசம் பண்ணுறேன்னு சொல்லி 3 வகையான முறைகளை சொல்கிறார். இதுதான் இந்த கதையில் உள்ள ஹைலைட். இந்த புத்துயிர் தந்த உடனே இந்த தர்க்க வியாகரண நூல்களெல்லாம் பயனற்றவை. கலியுகத்தில் எது நமக்கு பகவானை பற்றிய எண்ணம் ஏற்படும், எது நமக்கு உயர்வு தருங்கிறதுக்கு 3 வகையான இதை சொல்கிறார். ஒன்று தாஸ்யம், ரெண்டாவது பாதசேவனம். இது 2 வழி. ஒன்று தாஸ்யம். தாஸ்யம் என்ன? பகவானுக்கு அடிமை. பகவான் என்ன சொல்கிறானோ அதனுடைய கட்டளைப்படி நம்ம நடந்துக்க வேண்டியது. நாமளாக எந்த வகையான நினைவு வச்சக்கூடாது. அதனால தாசன்னு பேர் வைக்கிறது, ராமானுஜ தாசன்.
அடியனுடைய பேர் மாருதிதாசன். யாராவது ஒருத்தரை நாம் தலைவனாக ஏற்றுக்கொண்டு அவன் காட்டுற வழியில் நடந்துடுறது, அவன் சொன்ன வழியில், அது நம்மை தாழ்த்தி கொள்வது. தாசனாக தாசியத்துவம்னு பேர். இரண்டாவது பாத சேவனம். பாத சேவனம்னா என்னன்னு கேட்டால், அடியவர்களுடைய திருவடிகளை வணங்கி, ஒரு ஆச்சாரியனை திருவடியை வணங்கி அவர்கள் சொன்னபடி கேட்டு நடக்கிறது. தாசியம்ங்கிறது நாம் பகவானையோ அல்லது வேற ஒருத்தரை நம்ம மானசீகமாக ராமானுஜர் அப்படி யாரையாவது ஒரு ஆச்சாரியனை நம்ம அவருக்கு தாசனாகி நம்ம கடமையை ஆத்துறது. இன்னொன்று, பக்தர்களுக்கு பாத சேவை பண்ணி அவர்களுக்கு கைங்கரியம் பண்ணி அடைவது. இது இரண்டுமே முடியாதவர்கள், எனக்கு அந்த அளவுக்கு பக்குவம் கிடையாது, பகவானுடைய தாசன் என்று என்னை ஏற்றுக்கொண்டு எல்லாமே பகவான் விட்ட வழி, அதுக்கு பேர் பூரண சரணாகதி. எதுவுமே என்னால் ஒன்றும் ஆகாது, பகவான் காட்டுற வழி பிரகாரம் நடக்கிறது. இது முடியாத பட்சத்தில் தொண்டர்களுக்கு பாத சேவை பண்ணி, இதுவும் முடியாவிட்டால் மூன்றாவது ஒரு வழி இருக்குது, அதுதான் பக்தி மார்க்கம். இந்த கலியுகத்துக்கு ரொம்ப ஏற்றது அது. ஏன்னா இந்த கலியுகத்தில் யாருமே ஒருத்தனை மதித்து இன்னொருத்தனுக்கு பாத சேவையெல்லாம் பண்ணுறதுக்கு முடியாது. ஏன்னா அவங்கவுங்களுடைய காரியங்கள் வேறு வேறு இருக்கும். அப்போ பக்தி மார்க்கத்தில் பகவானை பற்றிய நாமஸ்மரணங்களை சொல்லிக்கொண்டு பகவானையே சதா சர்வகாலமும் பக்தியாக அவனை நினைத்து கொண்டு காரியங்களை செய்கிறது. ஆகவே நாமஸ்மரணமும் சங்கீர்த்தனமும் செய்து அதே பதவியை பெறலாம். இப்போ மூணு வகையான முக்தி அடைகிறதுக்கு மூணு வழி. ஒன்று தாசஸ்யம், பாதசேவனம், அடுத்தது பக்தி மார்க்கம். உடனே இவர் பார்த்தார், இனிமே நாம் வந்து தாச சேவனம் பண்ண முடியாது, ஏன்னா பாத சேவனம் பண்ணலன்னா அந்தணர்கள்லாம் யாரும் ஏற்றுக்கல இவரை. ஆகவே இப்போ பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு அந்த பண்டரியநாதனுடைய நாமங்களை ஸ்மரணங்கள் பண்ணிக்கொண்டு நாம சங்கீர்த்தனம் பண்ணிக்கொண்டு, ஏன்னா இப்போ அவருக்கு வயசு 70-80 ஆயிடுத்து, அதை பண்ணி கொண்டு இருக்கிறார். அந்தணர்களெல்லாம் வந்து அவரிடம் கேட்கிறார்கள். அப்போ இவர் சொல்கிறார், எனக்கு நாகநாதருடைய அனுகிரகத்தினால நான் வந்து இப்படி மாறி மறுபடியும் நான் சனாதன தர்மத்தை தழுவிக்கொண்டேன்னு சொல்கிறார். அதில் சாஸ்திரத்துக்கு இடம் இருக்குது. ஏன்னு கேட்டால் நாகநாதர் என்ன பண்ணிட்டார்னா, இவரை அடித்து இவர் உயிர் போயிட்டு மறுஜென்மம் எடுத்தது மாதிரி ஆயிடுது. ஆகவே அந்தணர்களால் அவரை மறுக்க முடியவில்லை. ஆகவே அந்தணர்கள் அவரை தங்களுடைய குழுவிலே சேர்த்து கொண்டு அவருடைய நாமஸ்மரணங்களை ஏற்றுக்கொண்டு சங்கீர்த்தனம் பண்ணி நாம சங்கீர்த்தனம் பண்ணி அவர் இந்த பகிரம பட்டர் இறைவனுடைய திருவடி அடைகிறார் என்பதோடு இவருடைய சரிதம் சிறிதாக இருந்தால் கூட அவருடைய பக்தியானது இன்னொரு இடத்துக்கு போய் முஸ்லீமாக மாறி இஸ்லாமியராக மாறி அதில் வந்து திரும்ப வந்து நாமஸ்மரணம் பண்ணி மனம் திருந்தி வந்ததை இங்கே சொல்வதால் இவருடைய சரித்திரத்திலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சாஸ்திரங்களோ அல்லது தர்க்க சாஸ்திரங்களோ எத்தனை விஷயங்கள் படித்தாலும் பகவானிடம் பக்தி கொண்டு பகவானிடம் மனசை செலுத்தி நாம சங்கீர்த்தனமும் பகவானை பற்றிய விஷயங்களை பேசுதல், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும்னு நாச்சியார் பாடுவார். பகவானை பற்றி வாயினால் பாடணும், மனசு பகவானை சிந்திக்கணும். இது ரெண்டும் பண்ணினால் நம் பாவங்களெல்லாம் தீயினில் தூசாகும். நாச்சியார் தீயில எரிஞ்சு போகும்னு கூட சொல்லலை, சாம்பலாக கூட போகும். தீயில ஒரு தூசு பட்டுதுன்னா என்ன ஆகும்? இருக்கிற இடம் தனியாக போடும். அது மாதிரி நம்முடைய கர்ம வினைகளெல்லாம் தீரும்னு நாச்சியார் சொல்லுவார். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய விழையும் புகுதருவான் நின்றவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய். அதனால் உன்னுடைய பாவங்கள்லாம் போகும். அதான் கம்பன் அழகாக சொல்லுவான். இதில் என்ன நாமத்தை வேணாலும் சொல்லலாம். அதில் கம்பன் சொல்றார், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமவென்றண்டே எழுத்தினால். ரொம்ப சொல்ல வேண்டாம், எந்த நாமாவை சொன்னாலும் ரொம்ப சுலபமாக சொல்லலாம். ராமா இதை சொல்கிறதுல ஒரு கஷ்டம் இல்லை. நீட்டி முளைக்கி கூட சொல்ல வேண்டாம், 1008 சகஸ்ர நாமங்கள் சொல்ல வேண்டாம். இந்த ராமாங்கிற நாமாவை சொன்னால் போதும். என்ன ஆகணும்? நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே.
ராமான்னு சொன்னால் நன்மையும் செல்வமும் தினமும் கிடைக்குமா. இன்னைக்கு காலம்புரை எந்தெந்த ராமான்னு சொல்லிட்டோன்னா இன்றைக்கி பூரா நல்லது கிடைக்குமா, நன்மை நடக்குமா, செல்வமும் கிடைக்குமா. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குவேன். சரி, நன்மை வந்துருத்து செல்வம் வந்துருத்து, அடுத்தாப்புல என்ன செய்வோம்? பாவங்களை செய்வோம். அது என்ன செய்யணும்? திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. நம்ம பண்ண பாவங்களும் போன நேரத்து வரைக்கும் பண்ண பாவங்களும் இப்போ பண்ணுற பாவங்களும் சிதைந்து தேயுமே. அடுத்தது ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. அடுத்த ஜென்மம் இருக்காது, இந்த ஜென்மத்தில் மரண பயம் இருக்காது. ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே. இம்மையே ராம ரெண்டு ரெண்டே எழுத்தினால், ராமாங்கிற ரெண்டு எழுத்தை சொன்னாவே போதும். அதனால் நாமஸ்மரணத்துக்கு ரொம்ப மதிப்பு. ரொம்ப கஷ்டப்படாமல் சுலபமாக நம்ம பகவானுடைய அனுகிரகத்தை பெறணும்னா பகவானுடைய நாமாவை எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு பலன். அதான் அழகாக பார்வதிக்கு ஒரு சந்தேகம் வந்துடுத்து. சகஸ்ரநாமத்துடைய பெருமையை சொல்கிறார் பரமேஸ்வரன். பகவானுக்கு ஆயிரக்கணக்கான நாமங்கள் இருக்குது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்கிறார், உபதேசம் பண்ணுறார் பார்வதிக்கு. அப்போ கேட்குறா பார்வதி, சுவாமி நீங்கள் பாட்டுக்கு 1000 நாமாவில் சொல்கிறீங்களே, பெருமையை பற்றி சொல்கிறீங்களே, கலியுகத்தில் குழந்தைகள்லாம் 1000 நாமாவை டெய்லி தினசரி சொல்லி பூஜை பண்ண முடியுமா? நேரம் இருக்குமா? காலம்பரை பால் வாங்கணும், காய்கறி வாங்கணும், கடைக்கு போகணும், எல்லாம் பண்ணணுமே. இந்த 1000 நாமாக்களுக்கு சமமான ஒரே ஒரு நாமாவை சொல்லுங்களேன் சுலபமா. கேனோ பாயேன லகுனோ விஷ்ணோர் நாம சகசிரகம் பட்டியதேர் பண்டிதர் நிச்சயம் ஸ்ரோதமிச்சாம் யகம் பிரபோ. ஒரு சுலபமான வழி சொல்லுங்களேன் அப்படிங்கிறார். அப்ப ஈஸ்வர உவாச்சா ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாமதத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நமைதி. ஆயிரக்கணக்கான பகவானுடைய நாமங்களை சொல்வதனுடைய பலன் ராமாங்கிற ஒரு நாமாவை சொன்னால் கிடைக்கும். 1000 நாமங்கள் நமக்கு எத்தனையோ இருக்கு. அச்சுதன், அனந்தன், கோவிந்தன், கேசவன், நாராயணன், மாதவன், கோவிந்தன், ரிஷிகேசன், விஷ்ணு, பத்மநாபன், தாமோதரா, இப்படி ஆயிரக்கணக்கான நாமங்கள் பகவானுக்கு இருந்தால் கூட அந்த 1000 நாமங்களையும் சொன்னால் ரொம்ப புண்ணியம். ஆனால் அதை சொல்ல முடியாதவர்கள் இந்த ராமநாமத்தை ஸ்மரணம் பண்ணால் எல்லாம் கிடைக்கும். இந்த ராமாங்கிற நாமத்துக்கு என்ன சிறப்புன்னு கேட்டால், அஷ்டாட்சர மந்திரத்தினுடைய ஓம் நமோ நாராயணாய நமக அஷ்டாட்சரம், அந்த மந்திரத்தினுடைய உயிரெழுத்தாகிய ராவை எடுத்து நமச்சிவாயங்கிற 5 எழுத்து பஞ்சாட்சர மந்திரத்துடைய மாவை எடுத்து ராமன்னு பேர் வச்சாலாம். ரம்யத்தே இதி ராமா.
ராமாங்கிற நாமாவானது சொல்பவர்களையும் கேட்பவர்களையும் ரமிக்க செய்யும், மயக்கிடும். அதனால தான் ராமன் வந்து சொல்லும்போது அழகாக சொல்வான். ராமன் வந்து நடந்துட்டு போகிறான், பார்க்குறவா தோள் கண்டார் தோளே கண்டார், துடுகழல் கமலமன்ன தாள் கண்டார் தாளே கண்டார், தடக்கை கண்டாரும் அதுவேன. அப்படி ராமனுடைய உருவமானது அவனுக்கு நிறைய லட்சணம் உண்டு. சொல்லும்போது ஒவ்வொரு வகையான இதை சொல்லுவான். பெருமாளுக்கு ராமனுக்கு என்ன லட்சணம்? சொரூப லட்சணம் உண்டான், பார்க்கறதுக்கு அழகாக இருப்பாராம். குணலட்சணம் உண்டான். அப்புறம் வாக்கு லட்சணம் உண்டான். நல்ல வார்த்தையாக பேசுவானா ராமன். எல்லாரையும் பணிவாகவும் அன்பாகவும். குகனை கூட தன்னுடைய சகோதரனை ஏற்றுண்டார், சுக்ரீவனை ஏற்றுண்டார், விபீஷணனை ஏற்றுண்டார். அப்போ குண சௌந்தரியம், வாக்கு சௌந்தரியம், ரூப சௌந்தரியம், எல்லாத்துக்கும் மேலே கருணை, கருணா சௌந்தரியம். கருணை காட்டுறதுல ராமன் மாதிரி இல்லை, எதிரிக்கு கூட கருணை காட்டக்கூடியவன் ராமன்கிற அளவில் பகவானுடைய நாமஸ்மரணம் என்பது பகவானை அடைவதற்கு சுலபமான வழி. நமக்கு எத்தனையோ வேலைகள் இருக்கும், எத்தனையோ இருக்கும். அதில் ஒரு 5 நிமிடம் அதான் அழகாக நம்மாழ்வார் சொல்லுவார். எப்போ பெருமாள் சேவிக்கணும்னா, பெருமாள் யாருங்கிறதுக்கு கேட்குறார். பெருமாள் நம்மாழ்வார்கிட்ட கேட்குறார், யார் பெருமாள்? உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர் வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர் வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதெழு மனமே. நமக்கு கஷ்டம் இருக்குது, இப்போ என்ன பண்ணணும்னா, நைட்டு படுக்கும்போது நமக்கு எல்லாருக்குமே படுக்கும்போது பல வகையான சஞ்சலங்களோடு தான் படுக்கிறோம். நாளைக்கு பொழுது நல்லபடியாக அப்படியேனுமே, இதுக்கு பதில் சொல்லணுமே, அதுக்கு பதில் சொல்லணுமே, இப்படி இருக்கே அப்படி இருக்கே, நம்ம பல வகையான கவலையோடு படுப்போம். காலம்புரை எந்திருக்கும் போது நம்ம என்ன நினைக்கிறோம்னு, உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன். ஒருத்தன் நல்லவன், நம்ம சொல்கிறோம் இன்னார் ரொம்ப நல்லவர்னு, நமக்கு தெரிஞ்சவர் ரொம்ப நல்லவருங்கிறோம். அதுக்கு மேலே நல்லவர் யார்? இவர் அவரை விட நல்லவர், அவரை விட நல்லவர், இப்படியே போய் கடைசியில் ஒரு இடத்துல இவனுக்கு மேலே நல்லவன் இல்லைன்னு இருக்குமா? அதான் உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன். அடுத்தது மயர் வர மதிநலம் அருளினன் எவனவன். நமக்கு எந்த வகையான சந்தேகம் இல்லாமல் நல்ல அறிவை கொடுக்கக்கூடியவன் பகவான் தான். மற்றவாள்லாம் ஒரு வாத்தியார் பாடம் நடத்தினா நமக்கு 78 சந்தேகம் விடும். பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஞானத்தில் எந்த வகையான சந்தேகமும் இல்லை. அதனால தான் நம்ம போன ஜென்மத்தில் பண்ண புண்ணியம்தான் பகவானை நினைக்கக்கூடிய ஒரு ஞானம் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னைக்கு பகவானை பற்றி நினைக்கக்கூடிய எண்ணம் நம்ம மனசில் வந்துருத்துனாவே அப்போவே நமக்கு முக்தி கிடைச்சிருத்துன்னு அர்த்தம். தனியாக வேண்டவே வேண்டாம். பெருமாளை பற்றிய ஞானம் நமக்கு உண்டாகி எடுத்து பெருமாளை உணர்ந்துட்டோன்னா நமக்கு அதுக்கு மேலே பிறவியே கிடையாது. அதான் மயர் வர மதிநலம் அருளினன் எவனவன். அப்புறம் அயர் வரும் அமரர்கள் அதிபதி எவனவன். இந்த பகவான் என்ன பண்ணுறான்னு கேட்டால் அயர் வரும் அமரர்கள்லாம் அவனுக்கு கீழே எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்கன்னா 33 கோடி தேவர்கள் வேலை பார்க்குறாங்க. வாயு, வருணன், இந்திரன், சூரியன், எல்லா கிரகங்களும் அவனுக்கு கீழே. அதான் 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலழாய் நாச்சியார் பாடுவா. 33 கோடி தேவர்களை வச்சு 24 மணி நேரம் அவன் வேலை பார்க்குறாங்களாம். அயர் வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், அவன்தான் நம்மோட துயரத்தை அறுக்க முடியும். நாம் இவா ஹெல்ப் பண்ணுவான், அவன் உதவி பண்ணுவான், இவனை நம்பி நான் அவனை நம்பி யாரையும் நம்ப முடியாது. நான் துயர் அரு சுடரடி தொழுதெழு மனமே. காலம்பரம் எந்திருக்கும் போது நம்முடைய துன்பங்களையெல்லாம் அறுக்கக்கூடிய அல்லது போக்கக்கூடிய அந்த பகவானுடைய திருவடியை நினைத்து எந்திருக்குவோம் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்கிறார். அப்படிப்பட்ட இதில் நாமஸ்மரணத்துக்கும் பகவானை பற்றி நாம் எவ்வளோக்கு எவ்வளோ நாமஸ்மரணம் பண்ணுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ பகவானுடைய புகழை பாடுகிறோமோ, நாச்சியார் சொன்னால அதான் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. வாய் பெருமாளை பற்றி சொல்லணும், மனசு பெருமாளை நினைக்கணும். ஏன்னு கேட்டால் நம்ம நினைக்கிறோம், அதான் கண்ணதாசன் அழகாக சொல்லுவான், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாட்டு. நம்முடைய துன்பங்களெல்லாம் மற்றவர்கள் கஷ்டப்படுறதையோ நம்மளை விட கீழே உள்ளவங்களை நினச்சி பார்த்தா நம்ம எவ்வளவோ நல்லா இருக்கும். அதை நினைத்து பகவானுக்கு இன்றைக்கு பொழுது வரைக்கும் நம்மளை நன்றாக நடத்துவதற்கு நன்றி சொல்லி பகவானை நினைத்தால் நம்முடைய காலம் பொன்னாகும். அதற்கு இந்த பகிரம பட்டருடைய சரிதம் நமக்கு ஒரு பாடம். கிட்டத்தட்ட 70-80 ஆண்டுகள் வாழ்ந்தால் கூட கடைசியில் எல்லா சாஸ்திரங்களையும் படித்து உணர்ந்த அந்த பகிரம பட்டர் கடைசியில் பகவத் தியானமும் பகவத்துடைய நாமஸ்மரணமும் தான் நமக்கு வழி, அதுதான் நம் உய்வடைவதற்கு வழி என்பதை நமக்கு நிரூபித்தார் என்ற அளவிலே அவருடைய சரிதத்தை கண்டோம். இது சின்ன சரிதம் தான், மற்ற அடுத்தாப்புல பெரிய இதெல்லாம் வரும். இருந்தாலும் அவருடைய சரிதத்திலேருந்து நாம் தெரிந்து கொண்டது என்னன்னு கேட்டால், எவ்வளோ சாஸ்திரங்கள், எத்தனை சம்பிரதாயங்கள், எத்தனை விஷயங்கள் தெரிந்தால் கூட பகவான் மீது பக்தி செலுத்தி அவனுடைய நாமத்தை ஸ்மரணம் பண்ணுறது அல்லது சங்கீர்த்தனம் பண்ணுறது. சங்கீர்த்தனம்னா பாடுறது, ஸ்மரணம்னா சொல்கிறது. பகவானுடைய அவருக்கு பகவான் எப்படி அவர்களுக்கு ஞானம் கொடுத்துருக்கானோ, எல்லாராலையும் சங்கீதம் பாட முடியாது. இப்போ பாடக்கூடியவர்கள் அழகாக சங்கீர்த்தனம் பண்ணலாம், பாட முடியாதவர்கள் ஸ்மரணம் பண்ணலாம். அதில் கோஷ்டியாக எல்லாரும் சேர்ந்து பண்ணால் அதுக்கு இன்னும் பலன் ஜாஸ்தி என்ற அளவிலே சொல்லி நாமஸ்மரணமும் நாம சங்கீர்த்தனமும் நம்மை நல்வழிப்படுத்தும்.
நம்முடைய துன்பங்களை எல்லாம் நீக்கும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதானாய் பறையேலோரெம்பாவாய். இற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.